காலேப் சொல்றான், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் கிடையாது. அன்னைக்கு எனக்கு எவ்வளவு பலன் இருந்ததோ, என் பார்வை எனக்கு எப்படி இருந்ததோ அதே போலதான் இப்போ. எத்தனை வருஷம் கழிச்சு, 40 வருஷம் கழிச்சு சொல்றான், அதே பார்வை தான், அதே பலம் தான். இப்போ கூட நான் யுத்தம் பண்ணுவேன், போய் ஜெயிச்சுட்டு வான்றான். வந்து அவனோட உடம்புல தெம்பு மட்டும் என்ன பண்ணல, வயசுதான் ஆச்சு தவிர உடம்புல என்ன உடம்பு மனுஷனுக்கு வயசாகல. ஹல்லேலூயா. அதே போல ஆண்டவர் பிள்ளைங்க எப்படிங்கம்மா பாலா வயதை போல ஆவாங்களா? வந்து ஒரு கழுகு எப்படி வந்து தன்னை அப்பப்போ என்ன பண்ணுவான் வந்து புதுசா மாத்திக்குமா, அதே மாதிரி ஆண்டவர் பிள்ளை எப்படிங்கிறமா வந்து கர்த்தர் காத்திருப்போர் புது பலன் அடைவார்கள். புது பலன். ஹல்லேலூயா. நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளை இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து கேட்கிறவர்கள் பார்க்கிறவர்கள் எல்லாருக்கும் இது ஆசீர்வாதமாய் மாற்றி தரும்படி ஜெபிக்கிறோம்.